الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
وقال الله تعالى أيضا: إن الله غفور رحيم. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹு ஜல்ல ஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சலவாத்தும் சலாமும் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான ரஹ்மத்துல்லில் ஆலமீன் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரினுடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், அவர்களுடைய வாழ்க்கை நெறியை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், முஜாஹிதீன்கள், நல்லோர்களாகிய நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக அல்லாஹுவினுடைய ஆணை கிணங்க வெள்ளிக்கிழமையினுடைய அளவிலா சிறப்புகளை பெற்றுக்கொள்வதற்காக இறை தூதர் காண்பித்து தந்த வழிகாட்டுதல் படி ஹுதுபா என்னும் பிரசங்கம் துவங்குவதற்கு முன்பாகவே பள்ளிவாசலுக்குள் வந்து காணிக்கை தொழுகை இரண்டு ரக்காத்தை தொழுது, நல்லா கவனிக்கணும். பயான் ஆரம்பிக்கப்பட்டாலும் உள்ளே நுழைந்தால் இரண்டு ரக்காத் தொழாமல் உட்காரக்கூடாது என்பது மார்க்கத்தினுடைய சட்டம். எந்த அளவுக்கு இந்த சட்டம் சொல்லுகிறது என்று சொன்னால், ஒருத்தர் உள்ள நுழைகிறார், அவரு தொழுகாம உட்கார்றாரு அப்படின்னா ஜும்மாவில் மற்றவர்கள் பேசக்கூடாது. இமாம் சுட்டி காட்டுவதற்காக வேண்டி சில செயல்களை செய்யலாம், மார்க்கம் அனுமதி வழங்கி இருக்கிறது. ஒருத்தர் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறார், கொஞ்சம் விட்டால் ரெண்டாவது வானத்துக்கு போயிடுவாருன்னா அவரை இமாம் எழுப்பக்கூடிய பொறுப்பு அவருக்கு இருக்கு. மற்றவங்க பேசக்கூடாது. யார் யாரெல்லாம் தொழாமல் அமர்ந்திருக்கிறீர்களோ இரண்டு ரக்காத்து தொழுது விட்டு அமரும்படி கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய வாரங்களில் இந்த சுன்னாவை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஹுத்துபா பிரசங்கத்தை பெருமானார் அவர்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். பயான் போயிட்டு இருக்கு. ஜும்மா தினம், நிசப்தமான சபை. ஒருவர் உள்ளே நுழைகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற பேச்செல்லாம் விட்டுட்டு திடீர்னு ஒரு வார்த்தை சொல்லுகிறார்கள், கும் ஃபஸல்லி ரகாத்தை. அவர்கள் அரபி தெரிந்த காரணத்தினால புரிஞ்சுக்கிட்டாங்க. பயான் ஒரு டாபிக்ல போயிட்டு இருக்கு. ஜும்மா தினத்தன்று பிரசங்கம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒருத்தர் உள்ள நுழையிறாரு. தம்பி ரெண்டு ரக்கா தொழுதுட்டு உட்காருங்க. உள்ளே நுழையும் பொழுது அந்த பயானோடு சேர்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடையிலே மாற்றி சொல்லுகிறார்கள், கும் ஃபஸல்லி ரக்காத்தை, எழுந்திருச்சு ஷார்ட்டா ரெண்டு ரக்காத்து தொழுகணும். எப்படி தொழுகணும்? ரொம்ப நீண்ட நேரம் சொல்ற நம்மளுடைய தொழுகையெல்லாம் ஷார்ட் தான், அது வேற விஷயம். ஷார்ட்டா தொழுதுட்டு உட்காரணும் என்ற இந்த நடைமுறை வரக்கூடிய வாரங்களிலே இந்த சுன்னாவை நாம் பின்பற்ற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு ஹுத்துபாவினுடைய முக்கிய சிந்தனைக்குள் இன்ஷா அல்லாஹ் செல்லலாம். உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளிலும், உலகம் முழுக்க நிறைய மொழிகள் பேசப்படுகிறது. எத்தனை மொழி அப்படின்னு கணக்கு வைக்க முடியாத அளவுக்கு உலகம் முழுக்க பல நாடுகளில் பல ஊர்களில் பல்வேறு மொழிகளில் பேசப்படுகிறது. எல்லா மொழிகளிலும் ஒரு வார்த்தை உண்டு. அது அரபியாக இருக்கட்டும், நாம் பேசுகின்ற செம்மொழி என்று அழைக்கப்படுகின்ற தமிழ் மொழியாக இருக்கட்டும், அல்லது வேறு மொழியாக இருக்கட்டும், எல்லா மொழிகளிலும் ஒரே ஒரு வார்த்தை உண்டு. அந்த வார்த்தையை உச்சரித்தவுடன் அல்லது அந்த வார்த்தையை உச்சரித்த பிறகு கேட்டவுடன் மனதிலே ஒரு உற்சாகம் பொங்கி வழிய ஆரம்பித்துவிடும். அது என்ன வார்த்தை? மூன்று எழுத்து இருக்கக்கூடிய அந்த வார்த்தை எல்லா மொழிகளிலும் உண்டு. தமிழ்ல மூணு எழுத்து. அந்த வார்த்தையை சொன்ன மாத்திரத்தில், அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் உள்ளத்திற்குள் ஒரு உற்சாகம் பொங்கி எழ ஆரம்பித்துவிடும். ஆம், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மூன்று எழுத்து வார்த்தை தான் அன்பு. கொஞ்சம் ஆழ் மனதிலிருந்து அன்பு என்ற வார்த்தையை சொல்லி பாருங்கள். ஒரு விதமான வைப்ரேஷன், ஒரு விதமான ஆனந்த அதிர்வுகள் உடம்பு முழுக்க பரவ ஆரம்பித்துவிடும். இது மனிதனுடைய யதார்த்த இயல்பு.
இஸ்லாத்தினுடைய நடைமுறையே அன்பை பரப்புவதுதான். ஒருத்தர் போயிட்டு இருக்கிறாரு, அவரை பார்த்து நீ ஏன்பா போறேன்னு அவரை பார்த்து நாம் சலாம் சொல்ல வேண்டும் என்ற அழகிய முழகமன் இஸ்லாம் கற்றுத் தந்திருக்கிறதே. இந்த சலாமுக்கு பின்னால் இருக்கக்கூடியது வெறும் அன்பு மட்டும்தானே, பிரார்த்தனை அடங்கி இருக்கிறது. ஒரு அன்பின் வெளிப்பாடாகத்தான் நாம் சலாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த சலாம் சொல்வது, கை கொடுப்பது, இவைகளெல்லாம் மேற்கத்திய கலாச்சாரம் என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். மார்க்கம் வலியுறுத்திய நல்ல பண்புகளில் நாம் தொலைத்து தொலைந்த, நம்மிடத்தில் இருந்து பறிபோன நல்ல பண்புகள்ல இதெல்லாம் ஒன்று. மொத்தத்தில் எல்லா மனிதர்களும் அன்பை விரும்புகிறார்கள். தான் அன்பாக இல்லாவிட்டாலும் கூட மற்றவர்கள் நம் மீது அன்பு காட்ட வேண்டும் என்பதை எல்லா மக்களும் ஏதோ ஒரு சூழலில் விரும்பிக் கொண்டு தான் இருக்கிறோம். யாருமே இதுல விதிவிலக்கல்ல. எல்லா மனிதர்களும் யாராவது ஒரு அன்புக்கு அடிமையானவர்களாக, கிட்டத்தட்ட அடிமையானவர்களாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்கு அன்புக்காக இருக்கலாம், பெற்றோர்கள் பிள்ளைகளின் அன்புக்காக இருக்கலாம். இப்படி யாராவது ஒரு அன்புக்கு கிட்டத்தட்ட எல்லா மக்களும் அடிமையாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த அன்பு பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை மட்டுமல்ல, ஒரு வித்தையை செய்யக்கூடிய ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்வோம். உலகம் முழுக்க எந்த மொழி தெரியாத நாட்டிற்குள் சென்றாலும் சரி, அந்த பாஷை நமக்கு தெரியாது. இந்த அன்பு என்ற ஒரு மொழியை வைத்துக் கொண்டு எல்லா நாடுகளுக்கும் செல்ல முடியும். பாருங்கள், பலஸ்தீன மக்கள் காசாவிலே அந்த பிஞ்சு குழந்தைகளுடைய கதறல்கள், அவர்களுடைய புலம்பல்கள், அவர்கள் என்ன மொழி பேசுகிறார்கள் என்பது நமக்கு தெரியல. அரக்கர்களால் கொன்று குவிக்கப்பட்ட அந்த பலஸ்தீன மக்களுடைய அந்த குழந்தை செல்வங்கள் ஒரு சின்ன ரொட்டிக்காக வேண்டி, ஒரு பிஸ்கெட் துண்டுக்காக வேண்டி அலைகின்ற அந்த வீடியோ காட்சிகளை எல்லாம் பார்த்தவர்கள் கண் கலங்காமல் நிச்சயமாக இருந்திருக்க மாட்டார்கள். அவர்களுக்கும் அவர்களையும் நம்மையும் இணைத்தது அன்பு ஒன்று மட்டும்தான். எங்கு பார்த்தாலும் அன்பு, அன்பு, அன்பு. இந்த அன்பு என்பதை மக்கள் தவறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட எல்லோருமே இந்த அன்பை நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? அன்பு அப்படின்னா மனிதர்கள்ட்ட மட்டும்தான் இந்த அன்புன்னு நாம எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், ஷேர் பண்றோம்.
அன்பு என்றால் தாயின் அன்பு, தந்தையின் அன்பு, மனைவியின் அன்பு, கணவனின் அன்பு என்ப என்பதை இந்த அன்பு என்பதை கிட்டத்தட்ட எல்லா மக்களும், குறிப்பாக இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம் கூட இந்த அன்பை வெறும் மக்களுக்கு மத்தியிலே, உறவுகளுக்கு மத்தியிலே நாம் பங்கிட்டு வைத்திருக்கிறோம், கூறு போட்டு வைத்திருக்கிறோம். ஆனால் ஒரு ஆச்சரியம் பாருங்கள், இந்த அன்பை உள்ளத்திலே விதைத்த அல்லாஹுவினுடைய அன்பை மறந்துவிட்டோம். இந்த அன்பை உலகத்திலே பரவச் செய்த ரப்பினுடைய அன்பை என்றைக்காவது யோசித்திருக்கிறோமா? தாயின் அன்பை ருசித்திருக்கிறோம், தந்தையின் அரவணைப்பை அனுபவித்திருக்கிறோம். எல்லா அன்புகளையும் கிட்டத்தட்ட உணர்ந்த நாம் என்றைக்காவது மனித மனங்களிலே பரவச் செய்திருக்கின்ற அல்லாஹுவினுடைய அன்பை, படைத்த ரப்பினுடைய அன்பு எப்பேற்பட்டது என்பதை நாம் உணர ஆரம்பித்து விட்டால் அவன் பக்கம் நமக்கு நெருக்கம் வந்துவிடும், ரப்பின் பக்கம் நமக்கு இணைப்பு வந்துவிடும். எந்த மக்கள் எல்லாம் கிட்டத்தட்ட தொழுகையில் இருந்து அலட்சியமாக இருக்கிறார்களோ, எந்த மக்கள் மார்க்கத்தினுடைய கடமையை சரியாக செய்யாமல் இருக்கிறார்களோ, அவர்களெல்லாம் படைத்த அல்லாஹுவினுடைய அன்பை புரியாதவர்கள் என்பதற்குத்தான் நாம் சொல்ல முடியும். ஒரு வேடிக்கையை பாருங்கள், நம் பெற்றோர்கள் பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறார்கள், நாம் நம்முடைய குழந்தைகளை எப்படி வளர்க்கிறோம். ஒரு சின்ன பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வரான், ஏதோ ஒரு தப்பு செஞ்சிட்டான், பொய் பேச ஆரம்பித்து விட்டார். தாய் எப்படி கண்டிப்பாள் தெரியுமா? உம்மா, பொய் பேசணும்னா அல்லாஹ் அடிப்பான், பொய் பேசினால் அல்லாஹ் கண்ணை குத்துவான். இப்படி சின்ன வயதில் இருந்து சின்ன வயதில் இருந்து படைத்த இறைவனை ஒரு கொடுங்கோலனாக நாம் மக்கள்கிட்ட அறிமுகப்படுத்தி வச்சிட்டோம். அல்லாஹ் கருணையாளன் என்ற பக்கத்தை மறந்து போய் இறைவன் கடு கொடுங்கோலன், ஒரு பெரிய சர்வாதிகாரி ஆட்சி செய்யக்கூடிய மன்னனை விட மோசமானவன் என்பதை போல ஒரு எண்ணத்தை, ஒரு பிம்பத்தை நாம் மக்களுக்கு மத்தியிலே, குறிப்பாக நம் பிள்ளை செல்வங்களுக்கு மத்தியிலே உருவாக்கி வைத்து விட்டோம். அதனாலதான் படைத்த ரப்பினுடைய அந்த அன்பை புரியாதவர்களாக நாம் இருக்கிறோம். நாம் புரிய வேண்டிய முதல் அன்பு படைத்த அல்லாஹுவினுடைய அன்பு. கொஞ்சம் வெளிப்படையாக பேசுவதாக இருந்தால், நம்மளுடைய சகோதர சமயத்தவர்களாக இருக்கக்கூடிய கிறிஸ்துவ சகோதரர்கள் ஈசா நபியை இயேசு என்று கடவுளாக ஏற்றிருக்கக்கூடிய அந்த நண்பர்கள் ஜீசஸ் லவ்ஸ் என்றெல்லாம் வாசகம் எழுதி வைத்திருக்கிறார்களே, என்றைக்காவது நம் பிள்ளைகளை அல்லாஹ் லவ்ஸ், அல்லாஹ் விருப்பப்படுகிறான், அல்லாஹ் நேசிக்கிறான், அல்லாஹ் கிருபையாளன் என்றெல்லாம் நாம் சொல்லி இருக்கிறோமா? அல்லாஹ்னாவே கண்ணை குத்துவான், நரகத்தை தூக்கி போடுவான், எண்ணெய் சட்டியில பொறிச்சு எடுப்பான். இப்படித்தான் படைத்த இறைவனை ஒரு கொடுங்கோலனாக நாம் நினைத்தது மட்டுமல்ல, நம் பிள்ளைகளையும் அப்படித்தான் ஊட்டி ஊட்டி வளர்க்கிறோம். அந்த பிள்ளை வேறு பள்ளியிலே படிக்கக்கூடிய பிள்ளையாக இருந்தால் வந்து அம்மாவிடத்திலே கேட்கிறது, ஜீசஸ் லவ்ஸ் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அல்லாஹ் லவ் பிரியப்பட மாட்டானா, அல்லாஹ் நேசிக்க மாட்டானா, அல்லாஹ் கருணையாளன் இல்லையான்னு அந்த குழந்தைக்கு வருமா இல்லையா? ஒன்றை நாம் தெரிந்துக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுவார்கள், இந்த உலகத்துல அன்பை நூறு பங்காக அல்லாஹ் படைத்திருக்கிறார். நூறு பங்காக அல்லாஹ் அன்பை படைத்து வைத்திருக்கிறார். இந்த ஹதீஸை பார்க்கறதுக்கு முன்னாடி மனிதர்களுடைய அன்பு எப்பேற்பட்டதுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். யாரினுடைய அன்பு உயர்ந்தது, யாரினுடைய அன்பு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, யாருடைய அன்பு முதல் தரத்திலே இருக்கிறது என்று சொன்னால் நாம் எல்லாம் யோசிக்காமல் சொல்லிவிடுவோம் உம்மான். தாயின் பாசம் அன்பினுடைய பட்டியல்ல, பாசத்தை பொழியக்கூடிய உறவுகளுடைய பட்டியலில் முதல் இடத்திலே இருக்கக்கூடியவள் தாய். எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் சொல்லுவார்கள். இஸ்லாம் அதை ஆரம்ப காலத்திலே தெளிவாக சொல்லிவிட்டது. இந்த அன்பை வரிசைப்படுத்தினால் தாயின் அன்பு, தன்பு தந்தையின் அன்பு, கணவன் மனைவியின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, இப்படி எல்லா அன்புகளையும் கொட்டி ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்து பார்த்தா ஒரு உண்மை நமக்கு தெரிகிறது. எல்லா உறவுகளுக்கும் எல்லா அன்புகளுக்கு பின்னால ஒரு எதிர்பார்ப்பு உண்டு. எதிர்பார்ப்புகள் இல்லாத ஒரு அன்பு மனித உறவுகளிலே இல்லை. கணவன் மனைவி மீது அன்பு வைத்திருக்கிறான் என்று சொல்லுகிறார்கள். என்ன காரணம்? குழந்தையை பெற்றெடுக்கிறான், குடும்பத்தை கவனிக்கிறான், படிக்க வைக்கிறான், வீட்டை பராமரிக்கிறான். இப்படி பல எதிர்பார்ப்புகள் காரணத்தினால் தான் கணவன் மனைவியின் மீது அன்பு வைக்கிறான். இதுதான் உண்மை. மனைவி கணவியின் மீது அன்பு வைக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். என்ன காரணம்? கணவன் உழைக்கிறான், குடும்பத்தை காப்பாத்துறான், இன்சியல்ல பின்னாடி பேர் இருக்கு, அவர் இருக்கிறனால நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோம், நமக்கு சுகபோகங்களை செய்து கொடுக்கிறார். இப்படி எண்ணற்ற எதிர்பார்ப்புகளுக்காக வேண்டித்தான் கணவனும் மனைவியுடைய உறவுகள் அமைந்திருக்கிறது. அவர்களுடைய பிள்ளைகள், அவங்க பெற்றெடுத்த பிள்ளைகள்டையும் எதிர்பார்ப்பு இருக்கு. என்ன எதிர்பார்ப்பு? பையன் நல்லா படிக்கணும், நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசணும், பட்டதாரியா மாறணும், யூஎஸ்க்கு பறக்கணும், யூகேவுக்கு பறக்கணும், என என்னை கடைசி காலத்துல காப்பாற்றணும். இந்த எண்ணம். பிள்ளைகள் பெற்றோர்கள் அவங்க அன்பு செலுத்துறாங்கன்னா எங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கிறாங்க, அன்பு செய்கிறோம். இப்படி எல்லா உறவுகளுக்கும் மத்தியிலே எதிர்பார்ப்புகள் இல்லாமல் எந்த உறவுகளும் இல்லை. அன்பினுடைய வகைகள்ல பட்டியல்ல தாயினுடைய அன்பு முதல் இடத்திலே இருக்கிறது. அந்த தாயும் பிள்ளை மீது அன்பு வைப்பதற்கு நிச்சயமாக பல எதிர்பார்ப்புகள் இருக்கத்தானே செய்கிறது. நான் சுமந்த குழந்தை, உயிர் கொடுத்து பெற்றெடுத்த குழந்தை, நான் பாலூட்டிய குழந்தை என்ற தியாகத்தின் பின்னணியிலே அந்த குழந்தை கருவாகி உருவாகி பெற்றெடுத்த காரணத்தினால் தாய் பெண்ணின் மீது குழந்தையின் மீது அன்பு அன்பு வைக்கிறார். மொத்தத்தில் நாம என்ன தெரியணும்னா, எல்லா அன்புகளும் கிவ் அண்ட் டேக் பாலிசியிலே கட்டுப்பட்டது, கொடுக்கப்படுகிறது, வாங்கப்படுகிறது. ஆனால் இந்த உலகத்தில் ஒரே ஒரு அன்பு மட்டும்தான், எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. படைத்த அல்லாஹுவினுடைய அன்பு. அவனுக்கு பணக்காரன் அவன் கண்ணுக்கு தெரிய மாட்டான், ஏழை அவன் கண்ணுக்கு தெரிய மாட்டான், மதம் மாறியவன் அவன் கண்ணுக்கு தெரிய மாட்டான், அவன் பாவி அவன் கண்ணுக்கு தெரிய மாட்டான். எல்லோருக்கும் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் கருணையாளனாக இருக்கக்கூடிய அல்லாஹுவினுடைய அன்பை என்றைக்கு நாம் புரிந்து கொள்ளப் போகிறோம்? அன்பு உறவுகளை பாருங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் அன்பை நூறு மடங்காக படைத்தார். இது ஒரு ஒரே ஒரு ஹதீஸ் மட்டும். அல்லாஹுவை நாம ஏன் நேசிக்கணும், அல்லாஹுவை நாம் ஏன் கரு எப்படி நாம நேசிக்கணும் என்பதற்கு இது ஒன்றே போதுமானது. நூறு மடங்கு அல்லாஹ் பாசத்தையும் அன்பையும் இரக்கத்தையும் படைத்து, ஒரு ஆச்சரியம் பாருங்கள், தொண்ணூத்தி ஒன்பதை தன்னிடத்திலே வைத்துக் கொண்டார். ஒரே ஒரு பர்சன்ட், ஒரு சதவீத அன்பைத்தான் இந்த உலக உலகத்திலே படைப்பினங்களுக்கு மத்தியிலே, ஜீவராசிகளுக்கு மத்தியிலே, கால்நடைகளுக்கு மத்தியிலே, மீன்களுக்கு மத்தியிலே, பறவை இனங்களுக்கு மத்தியிலே இந்த ஒரே ஒரு பர்சன்டை தான் படைப்புகளுக்கு மத்தியிலே அல்லாஹ் பரவ செய்திருக்கிறான். கொஞ்சம் ஆச்சரியமாக கொஞ்சம் யோசித்து பாருங்கள் இந்த ஹதீஸை. இந்த ஒரே ஒரு பெர்சன்ட் இந்த அன்பை வைத்துக் கொண்டு தான் கணவன் மனைவிக்காக வேண்டி, கணவன் பிள்ளைகளுக்காக வேண்டி, ஒருவர் மற்றவர்களுக்காக வேண்டி எண்ணற்ற தியாகங்களை எல்லாம் செய்கிறோமே. இந்த ஒரே ஒரு அன்பு நம் மீது புகுத்தப்பட்ட ஒரே ஒரு காரணத்தினால் நாம் பல தியாகங்களை செய்கிறோம். அல்லாஹ்விடத்தில் தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் அன்பு தன் வசம் வைத்திருக்கிறான். யாருக்காக வேண்டிய அந்த அன்பு? இந்த அடியானுக்காக வேண்டி. எந்த அடியான் பாவத்திலே மூழ்கி இருக்கிறானோ, எந்த அடியான் சதாவும் பாவத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறானோ, இந்த அடியார்களை மன்னிப்பதற்கு தயால குணம் உள்ள அல்லாஹ் தயாராக இருக்கிறான். கருணையாளன் அல்லாஹ்வினுடைய அன்பை முதல் அன்பாக நாம் புரிந்து கொண்டால்தான் அவன் பக்கம் நமக்கு ஒரு இணைப்பு வரும். இந்த முதல் உரையில, முதல் பிரசங்கத்தில நான் வைக்க வேண்டிய முதல் அன்பு கருணையாளன் அல்லாஹ் எப்படிப்பட்டவன், நம்மை எத்தகைய சூழலில் எல்லாம் நம்மை அல்லாஹ் கருணை மழை பொழிந்து கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டால் அவனின் பக்கம் நமக்கு ஒரு ஈர்ப்பு, நெருக்கம் வர ஆரம்பித்து விடும். எந்த சகோதரர்கள்லாம் பள்ளிவாசலில் இருந்து தொடர்பு எல்லைக்கு வெளியில் இருக்கிறார்களோ, இறை வழிபாட்டிலிருந்து அவர்கள் கொஞ்சம் தூரம் விலகி இருக்கிறார்களோ, கிட்டத்தட்ட அவர்களெல்லாம் கருணையாளன் அல்லாஹ்வுடைய அன்பை அவர்கள் புரிந்து கொள்ளவே இல்லை என்று தான் நாம் சொல்ல முடியும். ஆம் அன்பு சகோதரர்களே, அல்லாஹுவின் மீது அன்பு வைப்போம், அல்லாஹுவை நேசிப்போம், அவன் அவன் பிரியப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருவானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, பள்ளிக்கூடத்து மாணவர்களே, இந்த ஜும்மாவினுடைய முதல் பிரசங்கத்தில் எந்த அன்பு எதிர்பார்ப்புக்கு அப்பாற்பட்ட அன்பு, மனித உறவுகளுடைய அன்புகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் எதிர்பார்ப்புகளுக்குள் அடங்கி இருக்கிறது. எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாத அன்பு அல்லாஹுவினுடைய அன்பு. எந்த மனிதனையும் அல்லாஹ் நரகத்தில் கொண்டு போய் போட்டு வேதனை செய்யணும்னு எந்த அடியாரையும் அல்லாஹ் விரும்புவதே இல்லை. இவர்களாகவே வரம்பு மீறி பாவம் செய்த காரணத்தினால்தான் நரகத்திற்கு செல்கிறார்களே தவிர, தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு பாசத்தை தன்வசம் வைத்திருக்கிற அல்லாஹ் நிறைய சான்ஸை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், நிறைய ஆஃபர்களை நமக்கு வழங்கி கொண்டே இருக்கிறான். என் அடியானே, பாவம் செய்து விட்டாயா, கவலைப்படாதே, என்னிடத்திலே எந்த இடைத்தரகர்களிடத்திலும் செல்லாதே, நான் உன் மன்னிப்பை, உன்னுடைய குமுறலை, மனக்குமுறலை ஏற்பதற்கு தயாராக இருக்கிறேன், என்னிடம் வந்து பாவ மன்னிப்பு கேளு என்று தயாளன் கருணையாளன் அல்லாஹ் எந்த நேரமும் தயார் நிலையில் இருந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய அன்புக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நிறைய பாவம் செய்யக்கூடிய மக்கள் இன்றைக்கு நமக்கு மத்தியில் இருக்காங்க. ஹராமை துணிந்து செய்யக்கூடிய, எந்த நேரமும் மதுவிலும் விபச்சாரத்திலும் சூதாட்டத்திலும் மூழ்கி இருக்கக்கூடிய எத்தனையோ மனிதர்கள் நமக்கு அருகாமையிலே வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இந்த அல்லாஹ்வினுடைய கருணைக்கு ஒரு எடுத்துக்காட்டு குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், வலவ் யுஆஹிதுல்லாஹு النَّاسَ பிظுல்மிஹிம் மா தரக அலைஹா மின் தாப்பா. மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களின் விளைவாக உடனுக்குடன் அவர்களை தண்டிப்பதாக இருந்தால், ஒருத்தன் ஹராமான காரியத்தை செய்து விடுகிறான், பன்னெண்டு மணிக்கு செய்துவிட்டால் பன்னெண்டு அஞ்சுக்கு அல்லாஹ் அவனை நினைத்தால் தண்டித்து விட முடியும், அவனை நாசமாக்கி விட முடியும், அவனை அல்லாஹ் அழித்து விட முடியும். குர்ஆன் பேசுகிறது, மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு உடனுக்குடன் அல்லாஹ் தண்டிப்பதாக இருந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுவான், மா தரக அலைஹா மின் தாப்பா. இந்த உலகத்திலே ஒருவர் கூட உயிருடன் நடமாட முடியாது. ஏன்னா நமக்குள்ள அத்தனை அழுக்குகள், குப்பைகள் இருக்குது. மனிதர்கள் குப்பைகள் சுமக்கிறவர்கள் தானே. நாம என்ன செய்யணும்னா உடனடியாக நம் மனம் மாறணும். அடுத்த தொடர்ச்சியிலே அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான், வலாகின் யுஅখিருஹும் இலா அஜலின் முஸம்மா. கருணையாளன் அல்லாஹ் உங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். தவறு செய்தியா தௌபா செய், ஒரு உள்ள உருக்கத்துடன் தௌபா செய். ஒரு காலம் வரும், உனக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும். தொடர்ச்சியாக அல்லாஹ் பேசுவான். லா யஸ்தஅகிரூன சாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். உனக்கு குறிப்பிடப்பட்ட நேரம் வந்து விட்டால் அது எப்போன்னு தெரியாது, வந்துருச்சுன்னா நீ என்னத்தை தௌபா செஞ்சாலும் அப்போ என்னுடைய கருணையினுடைய வாசல்கள் எல்லாம் அடைக்கப்பட்டிருக்கும். இருக்கும் பொழுதே கருணையாளன் அல்லாஹ்வினுடைய கருணை கருணையின் மீது நாம் அதிகமாக நம்பிக்கை வைத்து நம்முடைய பாவங்களை அல்லாஹ்விடத்திலே பிழைபொறுக்க தொழு தேடுவோம். கருணையாளன் அல்லாஹ் நம்மை அரவணைப்பதற்கு தயாராக இருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் அல்லாஹ்வினுடைய அன்புக்கு பாத்திரமானவர்களாக, அவனுடைய பாசத்திற்கு உரித்தமா உரித்தானவர்களாக வாழ்கின்ற நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த வாரத்திலிருந்து ஜும்மாவினுடைய நேரம் பன்னெண்டு நாற்பதுக்கு நாம் துவங்கியிருக்கிறோம். இது ஒரு வகையில் நல்லா தான் தெரியுது. ஏன்னா போன வாரம் இடையில கதவை திறந்து ஒரே ஒரு வேறு விதமாக இருந்துச்சு. இப்போ நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இது எதுக்கு இந்த ஏற்பாடுன்னா, அவசியம் அத்தியாவசியமாக அந்த நேரத்தில் சவாரியில் இருக்கக்கூடியவங்க, குறிப்பாக இந்த பள்ளி கல்லூரி பள்ளி மாணவர்கள், பேர்ல்ஸ்லேருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஏற்பாடு செய்திருக்கிறோம். மற்ற மாணவர்களும் இதை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதே போல இந்த பள்ளி மாணவர்களுக்கு ஒரு ஆஃபரையும் நாம் தருகிறோம். ஏன்னா பேர்ல்ஸ் பள்ளியில் படிக்கக்கூடிய சில மாணவர்களை நான் பார்த்தேன். நிறைய மாணவர்கள் ஹாஃபிலாக இருக்கிறார்கள். யாராவது தொலை வைக்கணும்னு பிரியப்பட்டீங்கன்னா, ஜும்மா தொழுகை ரெண்டு ரக்காத்து தொலை வைக்கணும்னு நீங்கள் பிரியப்பட்டால் முன்கூட்டியே வந்து சொல்லி இந்த ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய ஹாஃபில், நம்மளுடைய பார்வைக்கு யூனிஃபார்ம் போட்டிருக்கான், இதுக்கு பின்னாடி ஓடுறான்னு நினைப்போம். ஹாஃபிலானவர்கள் இங்கே நிரம்பி இருக்கிறார்கள். இந்த ஆஃபரை பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதோடு பள்ளிக்காக வேண்டி நிறைய இந்த செலவினங்களுக்காக வேண்டி உங்களுடைய ஜும்மாவினுடைய கலெக்ஷன் அமோகமாக இருக்கட்டும் என்பதையும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ் நம் அனைவரையும் நலவிலே ஒன்றை ஒன்றிணைப்பானாக.